IPL 2025ஆம் ஆண்டு சீசனில் இன்று கொல்கத்தாவில் நடைபெறும் போட்டியில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி KKR அணியை மோதி எதிர்கொள்கிறது. கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானம் எப்போதுமே ரன் குவிப்பு சாதகமான மைதானமாகும். இந்த ஆடுகளத்தில் பவுண்டரி மிகவும் குறைவான தூரத்தில் இருப்பதால் பேட்ஸ்மேன்கள் சிக்சர் பவுண்டரி அடித்து ரன்களை சேர்க்கலாம். அந்த வகையில் இன்றைய ஆட்டத்தில் சன்ரைசர்ஸ் அணி வீரர்கள் பட்டையை கிளப்பி 300 ரன்கள் எடுப்பார்களா என்ற கேள்வி எழுந்துள்ளது. கடந்த இரண்டு போட்டியிலும் சன்ரைசர்ஸ் வீரர்கள் பெரிய அளவிலான தாக்கத்தை ஏற்படுத்தாத நிலையில் கொல்கத்தாவில் சன்ரைசர்ஸ் படை ஃபார்முக்கு திரும்பும் என தெரிகிறது. இதேபோன்று சமி கொல்கத்தாவில் தான் வளர்ந்தவர் என்பதால் சன்ரைசர்ஸ் அணிக்காக களமிறங்கும் அவர் இன்று அபாரமாக செயல்படுவார் என்று ரசிகர்கள் நம்புகின்றனர். இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள சன்ரைசர்ஸ் அணியின் துணை பயிற்சியாளர் முகமது சமி மிகவும் பிரமாதமான பவுலர். தன்னுடைய திறமையை அவர் பல ஆண்டுகளாக நிரூபித்து வருகிறார். இன்றைய ஆடுகளம் அவருக்கு ஏற்ற வகையில் இருக்கும். எப்போதுமே நல்ல லென்த்தில் பந்து வீசும் அவர் இந்த ஆடுகளத்திற்கு சரியான பவுலிங்காக இருக்கும். எனவே இன்றைய ஆட்டத்தில் அவர் எவ்வாறு பந்து வீசுகிறார் என்று ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறேன் என்று கூறியுள்ளார். சமி நடப்பு சீசனில் 3 போட்டிகளில் விளையாடி 2 விக்கெட்டுகளை மட்டுமே எடுத்திருக்கிறார். அவருடைய எக்கனாமிக் 11 என்ற அளவில் அதிகமாக இருக்கிறது. சன்ரைசர்ஸ் அணியும் கொல்கத்தா அணியும் இதுவரை 28 போட்டிகளில் விளையாடியிருக்கிறது. இதில் கொல்கத்தா அணி 19 முறை வெற்றியை பெற்றிருக்கிறது. கடந்த பைனலில் இரு அணிகளுமே மோதிய நிலையில் இதில் கொல்கத்தா அணி வெற்றி பெற்றது. இதனால் அதற்கு பழி தீர்க்கும் விதமாக சன்ரைசர்ஸ் அணி இன்று விளையாடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.